amitshah வே அப்படியே ஷாக் ஆயிட்டார். என்ன இது, பாரதிய ஜனதா கட்சியில் அவர் எங்கேயுமே அது மாதிரி ஒரு தலைவருக்கு ஆர்ப்பரிப்பு அவர் பார்த்ததில்லை. எங்க கிறிஸ்தவத்தில் பிரதான வரங்கள்னு சொல்லி 7 வரங்கள், கடவுளுடைய வரங்கள்: wisdom, understanding, knowledge, intelligence, courage, fear of God and piety. இந்த 7 அண்ணாமலைட்ட நான் பார்க்குறேன். வேற எந்த அரசியல்வாதியும் இல்லை. நம்ம சிங்கம் அண்ணாமலை அப்படி செய்யலை, வேஷம் போடலை. ஒரு ஒரிஜினல் சேலஞ்ச், அயன்மேன் challenge. பிரதமரே வாழ்த்து தெரிவிச்சு என் சகாக்கள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி lesly அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். நேயர்களுக்கும் நாரதர் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
அண்ணாமலை அவர்களின் தீவிர ஒரு ஆதரவாளராக உங்களை நான் பார்க்கிறேன். மற்ற அரசியல்வாதிகளிடமிருந்து எந்த விதத்தில் அண்ணாமலை அவர்கள் மாறுபட்டு காணப்படுகிறார்? முக்கியமாக இப்போ இந்த கோவா அந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதுல பங்கேற்று இருக்கிறார், இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? ஏன் அண்ணாமலை அவர்களை நீங்க தீவிரமாக ஆதரவு தெரிவித்து வருகிறீர்கள்?
ரொம்ப சரியான கேள்வி. மற்ற அரசியல்வாதிகளிடமிருந்து அண்ணாமலை எந்த விதத்தில் வேறுபடுகிறார்? ரெண்டாவது, அண்ணாமலையிடம் இருக்கும் தனித்துவம் என்ன? எதற்காக நான் அண்ணாமலையை தீவிரமாக ஆதரிக்கின்றேன்? இந்த ரெண்டுக்கும் முதல்ல ஒரு ஒப்பீடு செய்து பார்த்தோம். நான் அதுக்கு ஒப்பீட்டுக்கு எடுத்திருக்கிற ஆள் வந்து அண்ணாமலை கூட ஒப்பீடு செய்கிற ஆள் வந்து நம்ம சைமன். எல்லாரும் அன்னை சீமாங்கிறாங்க இல்லையா, அந்த அன்னை சீமான் சைமன் எடுத்துக்குவோம்.
நாங்க உதயநிதி அவர்கள் கூட ஒப்பீடு பண்ணுவோம்.
இல்லை இல்லை வேண்டாம், அது வேண்டாம், தேவையில்லை. இவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஒப்பீடு. இப்போ சமீபத்தில் சைமன் அவர்கள் கடந்த மாதம்னு நினைக்கிறேன், ஒரு மாதத்துக்கு முன்பு இந்த பனை மரம் ஏறி மேலே போய் கல் இறக்குனார். அதை போட்டு மீடியாக்கள்லாம் யூடியூப்கள்லாம் அவங்க ஆதரவாளர் போட்டு எங்கள் அண்ணன் பனைமரம் ஏறிட்டார், மேலே வரைக்கும் போயிட்டார். உண்மையிலே பனைமரம் ஏறுவதற்கு நீங்கள் எந்த ஒரு பனைமரம் ஏறுகின்ற நபரையும் பார்த்தால் அங்கே அந்த மரத்தின் குறுக்கே ஏணி போல் அந்த கட்டைகளை கட்டி வைத்து அந்த கட்டைகளை பிடித்து கொண்டு ஏறுவது கிடையாது. நான் என் சிறு வயதில் என் ஸ்கூல் இளமை பருவத்தில் எல்லாம் பனைமரங்கள் ஏறி பழகி இருக்கிறேன். பனைமரம் ஏறுவது 2 மெத்தட் உண்டு. ஒன்று, மரத்தை இப்படி கட்டி பிடித்து கொண்டு நமது மார்பை மரத்தோடு சேர்த்து வைத்துக்கொண்டு இந்த மார்பு இந்த கை 2 பலம் கொண்டு அந்த பலத்துள்ளால் 2 கால்களையும் மேலே தூக்கி வைப்பது. அதன் பிறகு அந்த கால் சப்போர்ட்டில் அதே மெத்தடில் அப்படியே மேலே போகிறது. இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அங்கே படியெல்லாம் ஒன்றும் வச்சிருக்க மாட்டாங்க, மேலே போகிறது. இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு, ஒரு கையை மரத்துக்கு அந்த பக்கம், ஒரு கை இந்த பக்கம், ஒரு கை கொஞ்சம் மேலே இருக்கும், ஒரு கை கொஞ்சம் கீழே இருக்கும். இந்த 2 கை சப்போர்ட்டில் மார்பு அந்த பனைமரத்தில் படாமல் அந்த சப்போர்ட்டில் அந்த பலத்தில் காலை மேலே தூக்குறது, அதில் பிடிச்சு கொண்டு. அதுக்கப்புறம் இந்த கை கீழே வரும், அந்த கை மேலே போகும் அந்த பக்கம். இப்படி மாற்றி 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 கால்களை மேலே தூக்கி
காலில் வந்து ஒரு கயிறு மாதிரி கட்டியிருப்பாங்க.
கயிறு மாதிரி. அது ஒரு சப்போர்ட்டுக்காக. என்ன சப்போர்ட்டுக்காகனா வழியிடக்கூடாது கால் அப்படிங்கிறதுக்காக ஒரு சப்போர்ட்டுக்காக தலைநார்னு சொல்லுவோம், அதை ஒரு கயிறு ஒன்று கட்டியிருப்போம். இதுதான் மெத்தடு. அண்ணன் என்ன பண்ணார், அழகாக படிக்கட்டுக்கு கட்டி வச்சு முதல்ல போய் அதை கட்டுறதுக்கே ஒரு 20-30 ஆள் வேலை செய்ய வேண்டியது இருக்கும்.
இல்ல அது மாதிரி குத்தி வச்சா அந்த மரம் உயிரோட இருக்குமா? அதுக்கப்புறம்
இல்லை இல்லை, அது ஒன்றும் ஆகாது, கயிறை வச்சு தான் கட்டியிருந்தார். பட் எங்கேயுமே கயிறு கட்டி இது மாதிரி படிக்கட்டெல்லாம் வச்சு மரம் ஏறுறது கிடையாது. ஒரிஜினல் மரம் இது சும்மா மக்களை ஏமாத்துறதுக்காக இங்கே வார அண்ணன் மரம் ஏறி இருக்கேன்னு. நம்ம சிங்கம் அண்ணாமலை அப்படி செய்யலை, வேஷம் போடலை. ஒரு original challenge, Ironman challenge, triathlon, 1.9 kilometre swimming. அந்த ஸ்விம்மிங் முடிஞ்ச உடனே 90 கிலோமீட்டர் சைக்கிளிங் கண்டினியூவாக நடக்கணும். 90 கிலோமீட்டர் சைக்கிளிங் முடிஞ்ச உடனே 21 கிலோமீட்டர் ரன்னிங். இவ்வளையும் 8.5 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும். முடிச்சு காட்டினார். பிரதமரே வாழ்த்து தெரிவித்தார். என் சகாக்கள், என்னுடைய சகாக்கள், நம் சகாக்கள்னே சொல்லி. அதுதான் அண்ணாமலைக்கும் மற்றவங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும். நான் ஒருத்தரை மட்டும் ஒப்பீட் பண்ணியிருக்கேன், சைமனை மட்டும் ஒப்பீட் பண்ணியிருக்கேன். அண்ணாமலைக்கும் சமீபத்தில் நடந்த நிகழ்வுகளை வச்சு அண்ணாமலைக்கும் மற்ற அரசியல்வாதிக்கும் உள்ள வித்தியாசம் இது. இன்னும் நீங்கள் சொல்லணும்னா நூற்றுக்கணக்காக சொல்ல முடியும் என்னால். ரெண்டாவது, நான் ஒரு கிறிஸ்தவங்கிறதுனால நான் கிறிஸ்தவ பார்வையில், கிறிஸ்டியன் பெர்செப்ஷன் சொல்லுவோம், அந்த பார்வையில் பார்க்கும்போது எங்கள் கிறிஸ்தவத்தில் பிரதான வரங்கள்னு சொல்லி 7 வரங்கள், கடவுளுடைய வரங்கள், the gift of God அப்படின்னு சொல்லுவோம். அது பிரதானமாக 7, இன்னும் நிறையா சொல்கிறாங்க, பட் பிரதானம் 7. அந்த 7 எதெல்லாம்னா wisdom, understanding, knowledge, intelligence, courage, fear of God and piety. 7 சொல்லியிருக்கு. இந்த 7 அண்ணாமலைட்ட நான் பார்க்குறேன். வேற எந்த அரசியல்வாதியும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியிலே வேற எந்த அரசியல்வாதியும் இல்லை. இந்த 7ஐயும் நான் அண்ணாமலைட்ட பார்க்குறேன். அதனால நான் அண்ணாமலை மேலே ஒரு அதிதீவிர ஆதரவும் எங்கே போனாலும் அவரை பற்றி கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச மட்டும் பேசணுங்கிறதையும் ஆர்வமாக இருக்கிறேன். பட் துரதிருஷ்டவசமாக மத்திய பாஜக அவரை ஒதுக்கி வச்சிட்டாங்க.
இதை வந்து மத்திய பாஜக ஒதுக்கி வைக்கிது, தேசிய தலைவர்களுக்கு அண்ணாமலை மேல பெரிய நம்பிக்கை இல்லைன்னு சிலர் சொன்னாலும், ஆனா மோடி அவர்கள் இந்த நிகழ்வை பாராட்டி பேசியிருக்கிறாரு. amitshah அவர்கள், மோடி அவர்கள்லாம் அண்ணாமலை அவர்கள்ட்ட தொலைபேசியிலேயே பேசுறதெல்லாம் நம்ம கேள்விப்பட முடிகிறது.
இல்லை, மோடி அவர்களை விட்டுருவோம். மோடி அவர்கள் தன்னுடைய சொந்த மகனை மாதிரியே அண்ணாமலையை நினைக்கிறார். மோடியை விட்டுறலாம் அந்த விஷயத்தில். மற்ற தலைவர்கள் பெரும்பாலான அவர் கொண்டு வந்தது பிஎல் சந்தோஷ்னு சொல்லுவாங்க, அமைப்பு பொதுச் செயலாளர் பிஎல் சந்தோஷ் தான் அவரை பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே கொண்டு வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சு கரெக்டாக எனக்கு தெரியாது. அவர் தான் கொண்டு வந்ததாகவும், அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியில் மேலிட தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அவருக்கு பதவி கொடுத்ததாகவும் மாநில தலைவர் ஆக்குனதாகவும் சொல்லுவோம். இப்போ மத்திய தலைமையிலும் பெரும்பாலான நபர்கள் அவரை விரும்பலைங்கிறதுக்கு நம்ம கண் கூட பார்க்கணும். இங்கே தமிழ்நாட்டு தலைவர்கள் தொண்டர்கள் அத்தனை பேரும் அவர் பக்கம்தான். பாரதிய ஜனதா கட்சியில் இன்னைக்கும் அத்தனை தொண்டர்களும் அவர் பக்கம்தான் நிற்கிறாங்க. மற்றபடி தலைவர்கள் மத்தியில் யாரும் அவருக்கு ஆதரவாக இருந்த மாதிரி எனக்கு அதிகமாக தெரியல. இப்போ காரணம் என்னென்னா வேற ஒன்றும் கிடையாது. அவருடைய அந்த டென்யூர் பீரியடில் அவர் ஃபெயிலியர் ஆகிட்டார். அவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்ட அந்த பணியை அவர் கரெக்டாக செய்யலை, திறமையாக செய்யலை அப்படிங்கிறது இல்லை. அவ்வளோ காழ்ப்புணர்ச்சி தான். ஒரு உதாரணத்தை சொல்கிறேனே, முதல் கூட்டம் amitshah நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் கிட்ட இருந்தாங்க. தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் பேரையும் சொல்லிட்டு வர்றாரு amitshah. அண்ணாமலை பேரை சொன்ன உடனே அவ்வளோ பேரும் கையில் இருந்த துண்டு எல்லாம் எடுத்து கைத்தட்டி அந்த ஒரு ஆரவாரம் அந்த மைதானத்தில் இருந்ததை பார்த்துட்டு amitshah வே அப்படியே ஷாக் ஆயிட்டார். என்ன இது, பாரதிய ஜனதா கட்சியில் அவர் எங்கேயுமே அது மாதிரி ஒரு தலைவருக்கு ஆர்ப்பரிப்பு அவர் பார்த்ததில்லை. ஹோம் மினிஸ்டர் தான், பெரிய கட்சி தான், பெரிய கட்சியில் பல சாதனைகள் செய்தவர் தான். ஆனால் இப்படி ஒரு ஆதரவை பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தலைவனுக்கு தொண்டர்கள் கொடுத்ததை அவர் பார்த்ததே இல்லை.
அது தமிழ்நாட்டில்.
அப்படி தமிழ்நாட்டில் ஷாக்காகி அப்படின்னு நிற்கிறார் கொஞ்ச நேரம். அந்த ஷாக்காகி இருந்த அந்த அவருடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், முக பாவனை இருக்கு இல்லையா, அந்த என் போன்றவர்கள் ஓரளவு அனுபவப்பட்டவர்கள் அதை கரெக்டாக ரீட் பண்ண முடியும். இல்லை நல்லா சைக்காலஜி தெரிஞ்சவங்களும் ரீட் பண்ண முடியும். நான் அப்போவே நினச்சேன் அண்ணாமலைக்கு கண்டிப்பாக ஃபர்தராக பதவி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
அவருக்கு வெறும் ஷாக்காகி நின்னது மட்டும் இல்லை, அதில் நிறையா உள்ளர்த்தங்கள் அவருடைய அந்த முகபாவனையில் வெளிப்பட்டதை என்ன மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக பார்த்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அவரும் அண்ணாமலையும் தெளிவாக சொல்லிட்டார் அவருடைய நிலைப்பாட்டை. பத்திரிகைக்காரங்க பேட்டியில் கேட்குறாங்க, தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்களாமே, அப்படியா, எப்போ ஆரம்பிப்பீங்க? அவர் சிம்பிளாக சொல்லிட்டு போனார், அப்படி ஆரம்பித்தா உங்களுக்கு தெரியாமல் நான் ஆரம்பிக்க மாட்டேன், ஒரே வார்த்தையில்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.